அனுபவம் என்பது உனக்கு என்ன நடந்தது என்பதல்ல, நடந்ததை கொண்டு நீ என்ன செய்தாய் என்பதே. சிந்தித்து செயலாற்றுங்கள். எது எது என்று எவருக்கு தெரியுமோ என அலட்சியமாக இருந்து விடாதீர். அதே அலட்சியம் நாளை அவசியமாகவும் அவசரமாகவும் மாற அதிக வாய்ப்புள்ளது. 1000 முறை சரியாக செய்திருந்தாலும் ஒரு தவறை வைத்தே எடை போடுவது மனித இயல்பு. ஆண் பெண்ணின் தூய்மையான நட்பிற்கு கிருஷ்ணரே உண்மையான உதாரணம். தொலைவில் இருக்கும் வரை நாயும் நரியும் ஒன்றாகத்தான் தெரியும். அருகில் இருந்தால் மட்டுமே நாயின் நல்ல எண்ணமும் நரியின் தந்திர குணமும் புரியும். சில மனிதர்களும் அதுபோன்றே, கணிப்பது கொஞ்சம் கடினம்தான். எல்லா நிலைமைகளிலும் நிதானமாய் இரு. எல்லா விஷயங்களிலும் நீ மாற்ற முடியாது. எல்லா விஷயங்களும் நீ நினைப்பது போல் இல்லை. எல்லா விஷயங்களும் காரணம் உண்டு. எல்லா விஷயங்களுக்கும் உனக்காக நடப்பதில்லை. அதனால் நீ அமைதியாய் இருப்பதே நல்லது. அநீதிகள் அதிகரிக்கும் போதெல்லாம் அங்கு கண்ணன் அவதரித்து நம் குறைகளை எல்லாம் தீர்த்து விடுவான். நான் இருக்கும்போது எதற்காகவும் கலங்காதே. என்னை மீறி எதுவும் நடக்கப் போவதில்லை. உன்னை கைவிட மாட்டேன். நம்பிக்கையோடு இரு. என் மீது நம்பிக்கை பலமாக இருக்கும் பட்சத்தில் உன் வாழ்வின் வெற்றிக்கு பாலமாக நான் இருப்பேன். வேண்டியதெல்லாம் வழங்குபவன் அல்ல இறைவன். உனக்கு வேண்டியதை மட்டும் வழங்குபவன் இறைவன். சிந்தித்து செயலாற்றுங்கள். தன்னை அறிந்தவன் ஆசைப்பட மாட்டான். உலகை அறிந்தவன் கோபப்பட மாட்டான். இந்த இரண்டையும் உணர்ந்தவன் துன்பப்பட மாட்டான். மனதை அமைதியாக வைத்துக்கொள். எதற்கும் கலங்காதே. என் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. நீ நிச்சயம் தடைகளை தகர்த்து வெற்றி அடைவாய். இன்று இருக்கும் நிலைமையை நினைத்து கவலை கொள்ளாதே. உயர்த்துவதும் தாழ்த்துவதும் உன்னை படைத்தவன் கையில் உள்ளது. குற்றம் சொல்ல 1000 காரணங்கள் இருக்கலாம். ஆனால் மன்னிக்கவும் மறக்கவும் ஒரே காரணம்தான், அன்பு மட்டும்தான். நல்லவர்களை காத்து தீயவர்களை அழித்து தர்மத்தை நிலைநாட்ட கண்ணன் பிறந்தான். நன்மையோ தீமையோ அவரவர் செய்யும் செயல்களுக்கு உண்டான பலனை இன்று இல்லை என்றாலும் என்றாவது ஒரு நாள் நிச்சயம் அனுபவித்தே ஆக வேண்டும்.
நான் இருக்கும்போது எதற்காகவும் கலங்காதே. என்னை மீறி எதுவும் நடக்கப் போவதில்லை. உன்னை கைவிட மாட்டேன். நம்பிக்கையோடு இரு. அநீதிகள் அதிகரிக்கும் போதெல்லாம் அங்கு கண்ணன் அவதரித்து நம் குறைகளை எல்லாம் தீர்த்து விடுவான். செயலை செய்வதற்கு மட்டுமே உனக்கு அதிகாரம் உண்டு. பலனில் ஒருபோதும் இல்லை. பலன் என்பது இல்லவே இல்லை என்றே எண்ணிக்கொள். பலனில் மீது ஆசை கூட வைக்காதே. செயல் செய்வதில் நம்பிக்கையின்மையும் இருக்கக்கூடாது. ஒருவருடைய பலவீனம் அன்பாக இருக்குமானால் அதனுடன் விளையாடாதே. அது உண்மையான அன்பு மட்டுமல்ல, உன் மீது வைத்திருக்கும் நம்பிக்கையும் ஆகும். எதிர்பார்ப்புகள் சில நேரங்களில் ஏமாற்றங்களையே தரும். கடமையை செய், பலனை எதிர்பாராமல் இருப்பதே அநேக அற்புதங்களுக்கு வழி வகுத்திடும். தன்னுடைய செயலும் தன்னுடைய வார்த்தைகளும் மட்டும்தான் சரி என்று வாதாடுபவர்கள் மத்தியில் அமைதி மட்டும் உன் ஆயுதமாக வைத்துக்கொள். அவர்களுக்கு புரிய வைக்க வருங்காலம் ஒன்று உள்ளது. சிந்தித்து செயல்படு. இதுவும் கடந்து போகும். இழந்ததை நினைத்து வருந்தாதே. எதை நீ இழந்தாலும் அது இன்னொரு வடிவில் உன்னை வந்து சேரும். சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் நல்லவர்களை கெட்டவர்களாக்கி கெட்டவர்களை உத்தமர்களாக்கி நிற்க வைத்துவிடும். ஆனால் உண்மை ஒரு நாள் உலகறிய வெளிவந்தே தீரும். அப்பொழுது யார் யார் எப்படி என்ற மாயை விலகும். தர்ம வழியில் செல்லும் போது எண்ணற்ற சங்கடங்களை சந்திக்க நேரும். இருப்பினும் பாதையை தொடர்ந்து செல். இறுதியில் தர்மமே வெல்லும். கலங்காதே. வாழ்க்கை எனும் ரதத்தை செலுத்தும் போது நம் வேகத்தை குறைக்கவோ சிலர் வேகத்தடையாக பாதையின் குறுக்கே வருவார்கள். புதிய உத்வேகத்துடன் செயல்பட்டால் மட்டுமே அத்தகைய தடைகளை தகர்த்தெறிந்து சரியான பாதையில் சீறிப்பாய இயலும். உன் அன்பினை மதிப்பவரிடம் அன்பாக இரு. எந்த சூழ்நிலையிலும் அவரை விட்டு கொடுக்காதே. உன் அன்பினை மதிக்காது விலகிச் சென்றவரை என்றுமே தேடி அலையாதே. நினைவில் கூட நினைக்காதே. நீ தேடிச் செல்லும் அன்பு நிலையற்றது. உன்னை தேடி வரும் அன்பே நிலையானது. நம் செயல்களால் மற்றவர்கள் வருந்தக்கூடாது என நினைப்போர்தான் இங்கு பல சூழ்நிலைகளில் வருந்தத்தக்க நிலைக்கு தள்ளப்படுகின்றனர் மற்றவர்களால். செல்லும் வழியெல்லாம் நல்வழி அல்ல. ஆகையால் சிந்தித்து செல்வோம் நல்ல மார்க்கத்தில்.